சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேற்று கல்லடி பாலத்தில் குதித்து இறந்த யுவதியினுடைய மரணம் சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமாக என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த செய்திகள் சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. இந்த விஷயம் சமூக ஊடகங்களில் வந்த விஷயத்தை அப்படியே வெளியாகி இருக்கிற ஊடகங்களில் அந்த விஷயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த 23 நாட்களில் 16 உயிர் இழப்புகள் இழந்திருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் கல்லடி பாலத்துக்கு அருகில வந்து 20 வயது யுவதி ஒருவர் வந்து குதிச்சிருக்கிறாங்க பாலத்துக்குள்ள. இதில் என்ன காரணத்துக்காக குதிச்சாங்க அப்படி என்று சொல்லி சமூக ஊடகங்கள் சொல்கின்ற கருத்துக்களுக்கு முன்பதாக இந்த தற்கொலை சம்பந்தமாக அண்மையில் பார்த்தீங்க சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கணவன் மனைவி 73 வயது, 74 வயது ஆண், 73 வயது பெண், இரண்டு பேருமே வயது இவர்கள். அவர்களுடைய தற்கொலையோடு சேர்த்து கிட்டத்தட்ட 16 உயிரிழப்புகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுறது. குறிப்பிட்ட யுவதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணீருக்குள்ள குதித்திருக்கிறாங்க தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வதற்காக. நேற்று வெள்ளிக்கிழமை 23ஆம் திகதி இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த வாவியில இவர் குளிக்கின்ற பொழுது வாவியில நின்ற அல்லது மீன் பிடிச்சு கொண்டிருக்கின்ற மீனவர்கள் அவரை காப்பாற்றுவதற்கு போராடினது மட்டுமில்லாமல் உடனடியாக போலீசார் அந்த பகுதி இளைஞர்களுடைய எல்லாருடைய தொடர்புகளையும் கேட்டு உடனடியாகவே அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட பெண் மீட்கப்பட்டு மட்டக்களப்பு வைத்தியசாலையை கொண்டு சென்ற பொழுது அவர் அங்கே வந்து மரணமாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் மிகவும் அச்சத்துடன் இருப்பதாக சொல்லப்படுறது. குறிப்பிட்ட சகோதரியுடைய பெயர் வெளியாகி இருக்கிறது. 20 வயது தாளங்குடாவை சேர்ந்த விதுஷாலினி என்பவரே வந்து சடலமாக மீட்கப்பட்டார் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுறது. கல்லடி பாலமான சம்பவ தின நேற்று இரவு 7:35 மணி அளவில் வந்து குறிப்பிட்ட பெண் வந்து குதித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குறித்த யுவதியை வந்து அந்த பகுதியில் இருக்கின்ற மீனவர்கள், அது மட்டுமில்லாமல் வாவியில் இருப்பவர்கள் வந்து உடனடியாகவே வைத்தியசாலையில் சேர்த்ததாகவும், குறிப்பிட்ட யுவதி வந்து கடந்த வருடம்தான் உயர்தர பரீட்சையில் தோற்றியவர் என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம், பொதுவாக இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றால் சொல்லப்படுகின்ற ஒரு விஷயமாக தான் இந்த விஷயத்திலேயும் பகிரப்பட்டிருக்கிறது. இதில் உண்மைத்தன்மை என்னென்று தெரியவில்லை. நான் அந்த விஷயத்தை அப்படி சொல்கிறேன். உண்மையான விஷயம் யாருக்கா தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இதில் சொல்லப்பட்டிருக்கிறது காதல் விவகாரத்தில் தான் குறிப்பிட்ட பெண் வந்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கலாம் என்று சொல்லி போலீசாரினுடைய ஆரம்ப கட்ட விசாரணைகளில் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி மட்டக்களப்பு தலைமையக போலீசார் இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்ற விஷயமும் வந்து தகவலாக வெளியாகி இருக்கிறது. இந்த யுவதி இந்த இறந்ததை அடுத்து கடந்த வருடம் இந்த வருடம் இந்த 23ஆம் திகதி நேற்றைக்கு வரை 3 இளம் யுவதிகள், 75 வயதுடைய 3 முதியவர்கள் வரை 16 பேர் தற்கொலை செய்யப்பட்டுள்ளதாக அந்த பகுதி போலீசார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. புள்ளி விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் என்ன நடந்தது, எதற்காக இந்த பிரச்சனை அப்படின்ற சம்பவம் இப்ப பலரையும் ஆழ்த்தி இருக்கின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில எதற்காக இந்த அவசரமான இந்த உயிரை மாய்க்கின்ற சம்பவங்கள் எதற்காக இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அந்த சமூக ஊடக பதிவில் வந்து பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் வந்து இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை. வாழ்க்கைன்ற ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு சவால்கள் வரும். ஆனால் அந்த சவால்களை எதிர்கொள்வது வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியே அங்கேதான் அமைஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மௌனமாக இருப்பது அல்லது வந்து நீங்கள் உங்களுடைய மனக்கவலையை யாரிடமாவது சொல்லாமல் இருப்பது, உங்களுடைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது வந்து பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. நீங்கள் யாரிடமாவது உங்களுடைய மனசில் இருக்கின்ற கவலைகளை அல்லது உங்களுடைய மனக்கவலையை வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து காப்பாற்ற முடியும் அப்படின்ற விஷயமும், இந்த காலம் வந்து எல்லாவற்றையும் மாற்றும் அப்படின்றது உங்களுக்கு பெரிய ஒரு விஷயமாக இருக்காவிட்டாலும், ஆனால் காலம் எப்படியாவது இந்த பிரச்சனைகளை மாற்றும் அப்படின்றதும், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற பட்சத்தில் வந்து யாரிடமாவது சொல்லுங்கள் அல்லது இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உயிரை மாய்ப்பது தான் இதுக்கு தீர்வில்லை அப்படின்னு சொல்லி அந்த சமூக ஊடக பதிவில் பெரிய விஷயங்கள் வந்து பகிரப்படுகிறது. நீங்கள் உயிரை மாய்த்து விட்டு போவீர்கள். உங்களுடைய உயிருக்கு பின்னாடி உங்களுடைய அம்மா, அப்பா, அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, மாமன், மச்சான், சகோதரன், சகோதரி, நண்பர்கள், இவர்கள் எவ்வளவு பேருடைய வேதனைகள் இருக்கின்றன. இந்த சகோதரியினுடைய இந்த ஆத்மா சாந்தி அடையணும். இதில் நான் ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஏற்றுக்கொள்பவர்கள் உங்களுடைய இஷ்டம், ஏற்றுக்கொள்ளாவிட்டால் வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. இது இலங்கையில் மட்டும்தான் நடக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை, புலம்பெயர் தேசங்கள்லையும் இந்த சம்பவங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கின்றன. இந்த ரயில் தண்டவாளங்களுக்கெல்லாம் குதிக்கிறது அல்லது வந்து வீட்டிலேயே வந்து உயிரை மாய்க்கிறது, கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், குடும்ப வன்முறைகள், கடன் பிரச்சனை, காதல் தோல்வி, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, யாரிடமும் சொல்ல முடியாத நிலையில் இருந்து கொண்டு அதுக்கப்புறமாக தங்களுடைய உயிரை தாங்களே மாய்க்கின்ற விஷயம் இது நிறைய இடங்களில் இருக்கிறது. நான் தொடர்ச்சியாக அண்மை காலங்களில் பார்க்குற வீடியோக்கள் எல்லாமே இப்படியான சம்பவங்களாகத்தான் இருக்கிறது. எங்களுடைய தாயகமாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் தேசமாக இருந்தாலும் சரி, இந்த பகிர்வில் சொல்லப்பட்ட விஷயம் மாதிரி அது குடும்ப உறவுகளாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், தாய் தந்தையர்களாக இருக்கலாம், காதலங்காதலியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். எவரோடாவது மனம் விட்டு பேசுங்க. உங்களோட பிரச்சனைகளை இன்னொருவரிடம் வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னொருவரிடம் நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை ஷேர் பண்ணுகின்ற பட்சத்தில், நீங்கள் பகிர்கின்ற பட்சத்தில் உங்களுடைய அந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். அது ஏதாவது தீர்வு கிடைக்காத பட்சத்தில் வந்து ஏதாவது ஒரு ஆலோசனை கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு தீர்வு கட்டாயம் இருக்குது. தீர்வு இல்லாத பிரச்சனைகள் இல்லை. கடனாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க சொன்னால் ஏதாவது ஒரு தீர்வு கட்டாயம் இருக்கும். தீர்வு இல்லாத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. புலம்பெயர் தேசத்தில் நிறைய பேர் விசா கிடைக்கல அப்படின்னு சொல்லி தங்களை உயிரை மாய்த்துக் கொள்வது, கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரச்சனை என்று சொல்லி உயிரை மாய்த்துக் கொள்வது, காதலன் காதலிக்குள்ள வந்து பிரச்சனைகள் அப்படின்ற பொழுது உயிரை மாய்த்துக் கொள்வது அப்படின்றதெல்லாம் இங்கே சொல்ல முடியாத பெரிய ஒரு பிரச்சனை கிடையாது. இன்னொருடம் பகிர்கின்ற பொழுதுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு உயிரை மாய்ப்பது அப்படின்றது ஒரு பிரச்சனைக்கான முடிவும் அல்ல, தொடக்கமும் அல்ல. நீங்கள் அந்த பிரச்சனைகள்லேருந்து மீளணும் அப்படி என்று சொல்லி சொன்னால் அந்த பிரச்சனையோட போராடித்தான் ஆகணும். இந்த பிரச்சனையில் நீங்கள் ஏதாவது ஒரு காட்டத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டால் இங்கே பலருடைய அழுகையினுடைய ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் அது பார்க்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இத்தகைய ஒரு முடிவுகளை யாராவது எடுத்தால் அது வந்து மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். அது நாங்கள் அவரோடு பயணிப்பவர்களாக இருந்தாலும் சரி, எங்களோடு பயணித்து உயிரை மாய்த்தவர் இருந்தாலும் சரி, நாங்களும் அந்த விஷயத்தை அவரிடம் கேட்கவில்லை, அவரும் எங்களிடம் இந்த பிரச்சனைகளை சொல்லவில்லை. அதனால் அந்த வலிகள் வேதனைகள் யாரிடம் பகிர முடியாத பட்சத்தில் வந்து இறுதியாக இந்த விதமான முடிவுக்கு போகிறார்கள். யாருக்காவது மன அழுத்தம் அல்லது சொல்ல முடியாத வலி வேதனை இருந்தால் நான் சொல்கிற விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்ச வரை அதுக்கு தீர்வு அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரை. உங்களோட காதலன் காதலிக்கு இருக்கிற பிரச்சனை இருக்கலாம், கணவன் மனைவிக்கு இருக்கிற பிரச்சனை இருக்கலாம், நண்பர்களுக்கு இருக்கிற பிரச்சனை இருக்கலாம், உங்களோட வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனை இருக்கலாம், உங்களை தாங்க முடியாத வலிகள் வேதனைகள் வருகின்ற பட்சத்தில் எங்கேயாவது யாராவது இல்லாத ஒரு இடத்துல, ஒரு அமைதியான இடத்துல, எவருமே இல்லாத இடத்துல, அல்லது வீட்டில் யாருமே இல்லாத நேரத்தில் கதவை இறுகி பூட்டிட்டு ஓ என்று கத்தி அழுது மனம் விட்டு அழுதுடுங்க. உங்களுக்கு முன்னால் கடவுள் இருக்கிற நச்சு கொண்டு அழுதுடுங்க.
அந்த வலி வேதனையிலேருந்து வெளியில் வரலாம். அல்லது உங்களுடைய பாத்ரூமில் இருந்தால் உங்களோட கண்ணாடி முன்னால் உங்களையே நீங்கள் பார்த்து கொண்டு அழுது முடிச்சிடுங்க. இந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும், என்னவோ ஒரு வழி கிடைக்கும். அந்த வேதனை கொஞ்சம் உங்களுக்கு லேசாகிய மாதிரி இருக்கும். அந்த வேதனை வலியிலேருந்து பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். இல்லை வாகனங்களில் திரிகின்றவர்கள், இப்போ எங்களை மாதிரி வாகனங்களில் திரிகிற சகோதரர்களாக இருந்தால் 4 கதவையும் பூட்டி போட்டு எங்கேயாவது ஒரு இடத்த ஒரு பார்க்கிங்கில் விட்டுட்டு உங்களோட மனம் விட்டு கதறிடுங்க. அப்படியான நேரங்களில் உங்களுடைய வலி வேதனை கொஞ்சமாவது குறையும். அதுக்கப்புறம் ஒரு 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 ஆறுதல் வரும். தனியே இருந்து யோசிக்காதீங்க. உங்களுடைய உறவுகளோடு குடும்பத்தோடு மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசுனீங்கன்னு சொன்னால் இவ்வாறான சம்பவங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். இது காதல் தோல்வி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தில் சொல்லி போலீஸாரோ யாரோ கடந்து போயிடலாம். ஆனால் அந்த பிள்ளையை பெற்ற தாயோ தந்தையோ யோசிச்சு பாருங்க. இந்த பிள்ளையை இனி எத்தனை மாதிரி அந்த பிள்ளைக்கு முடிச்சு போட்டு கதைப்பார்கள்னு யோசிச்சு பாருங்க. இறந்தது அந்த குழந்தை, அந்த பொண்ணினுடைய உயிர் போயிட்டுது. ஆனால் அந்த பெண்ணை சுற்றி இருப்பவர்கள் வந்து நீ காதுகளுக்குள்ள வந்து எத்தனையோ கதைகளை கேட்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. அதனால் யாரிடமையாவது உங்களுடைய வலிகள் வேதனைகளை சொல்லி கத்தி அழுதுடுங்க. இல்லாத பட்சத்தில் யாருமே இல்லை, நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் நான் சொன்னது மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.